வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பாடியில் அளவெடுத்து அதில் எப்படி டாட் பிரித்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பாடியோட சுற்றளவு எவ்வளோன்னு பார்க்கணும். பாடியோட சுற்றளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி எட்டு இன்ச்சு வருது. அதை நம்ம முப்பத்தி எட்டு இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும். இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டரை இன்ச்சு வருது. இப்போ அந்த முப்பத்தி எட்டில் முப்பத்தி ரெண்டரை இன்ச்சை மைனஸ் பண்ணிடணும். மைனஸ் பண்ணி வரக்கூடிய அளவு எவ்வளோன்னு பாருங்கள், ஆறரை இன்ச்சு வருது. அப்போ அந்த ஆறரை இன்ச்சில் தான் நம்ம பின்னாடி ரெண்டு டாட்டும் முன்னாடி வரக்கூடிய டாட்டையும் நம்ம மார்க் பண்ணணும். அப்போ ஆறரை இன்ச்சில் உங்களுக்கு ஒரு இந்த இடத்துல வந்து ஃபஸ்ட்டு டாட்டு வர இடத்துல காமனாக மூணு இன்ச்சு விட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறரை இன்ச்சில் ரெண்டு இன்ச்சு பின்னாடி டாட்டுக்கு மார்க் பண்ணிவிடுங்க. ரெண்டு இன்ச்சு பின்னாடி போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குன்னா நாலரை இன்ச்சு இருக்கும். நாலரை இன்ச்சில் ரெண்டே கால் இன்ச்சு ஒரு பக்கம் டாட்டுக்கும் இன்னொரு பக்கம் டாட்டுக்கு வந்து ரெண்டே கால் இன்ச்சு நம்ம எடுத்துக்கணும். இந்த ரெண்டே கால் இன்ச்சுங்கிறது டாட்டோட அகலம். காமனாக வந்து ரெண்டு டு ரெண்டரைக்குள்ளே அந்த பாடியோட அளவெடுக்கிறவங்களுக்கு எடுங்க. அப்போ வந்து உயரம் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய உயரம் வந்து ரெண்டரை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு தள்ளி இன்னொரு டாட்டும், அந்த டாட்லேருந்து ஒன்றரை இன்ச்சு தள்ளி இன்னொரு டாட்டு வரணும். ஒவ்வொரு டாட்டுக்கான இடைவெளியும் ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு கேப் இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நடு சென்டர் டாட்டுக்கு நேராக ஒரு டாட்டும் நடு சென்டர் டாட்டோட கிராஸாக ஒரு டாட்டும் நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு போடும்போது ரொம்ப நீட்டாக கரெக்டாக ஃபிட்டிங் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த டாட்டோட அளவு பாடி மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ஹைட் வந்து காமன் அளவு தான். மற்ற மாதிரி நம்ம அகலத்தை மட்டும் நம்ம கால்குலேட் பண்ணி எடுத்துக்கணும். டாட்டோட அகலத்தை கால்குலேட் பண்ணி எடுத்துக்கணும். ஆனால் டாட்டோட உயரம் வந்து நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி நம்மளே மெஷர் பண்ணி கரெக்டான ஒரு அளவை வச்சுக்கலாம். நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து தைக்கிறத விட உடம்புல அளவெடுத்து தைக்கும்போது அதை விட கரெக்டாக நமக்கு வந்து அளவு கிடைக்கும். போடும்போது எந்த சுருக்கமும் இல்லாமல் நீட்டாக இருக்கும். சின்ன சின்ன மிஸ்டேக் வரும்போது நம்ம அடுத்த ப்ளவுஸில் அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கணும். எப்போவுமே ஒரே ப்ளவுஸில் எல்லா அளவுகளையும் கொண்டு வந்துட முடியாது. ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்துச்சு அப்படின்னா நம்ம அடுத்த ப்ளவுஸில் அதை கரெக்ட் பண்ணிக்கணும். அப்போ சாம்பிள் ப்ளவுஸ் ஃபஸ்ட்டு ஒன்று நீங்கள் அளவெடுத்து தைச்சி கொடுத்துட்டு அடுத்த ப்ளவுஸ் தைக்கும்போது உங்களோட அவங்களுக்கு என்ன கரெக்ஷன் இருக்கோ அதை கேட்டு நம்ம சரி பண்ணி தைச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் தைக்கும்போது சின்ன சின்ன ஆல்டர்னே வரும். அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த ப்ளவுஸில் நம்ம கரெக்ட் பண்ணி தைச்சி கொடுத்துடலாம். இந்த மாதிரி டிப்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.